الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. وقد ورد الخبر عن سيد البشر: الدنيا مزرعة الآخرة، أو كما قال عليه الصلاة والتسليم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ஒருவருக்கே உரித்தாகுக. அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கொண்டு அன்னாரை முழுமையாக நேசித்து முறையாக பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், இங்கே குழுமி இருக்கிற நம் எல்லோர் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். சங்கைக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, மனிதர்கள் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டது அவர்களில் யார் மிக நல்லமல் புரியக்கூடியவர்கள் என்பதை பரிசோதிப்பதற்காக வேண்டித்தான் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த உலகத்தில் மனிதர்கள் பிறப்பதும் இறப்பதும் மற்றவர்களுக்கு வேண்டுமானால் அது இயற்கையாக இருக்கலாம், அது சராசரியான நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை அவனுடைய நம்பிக்கை என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் அவன் பிறந்தது முதல் இறக்கிற வரை அவனுடைய அனைத்து காரியங்களும், அது சொல்லாகட்டும் செயலாகட்டும் அழுத்தமான சிந்தனைகளாகட்டும், அனைத்துமே அது பதியப்படுகிறது, எழுதப்படுகிறது. நாளை அல்லாஹ்விடத்திலே சென்று அது முன்வைக்கப்படும். அதில் எள்ளின் முனையளவு கூடுதலும் இருக்காது, குறைவும் இருக்காது. நன்மைகளாக இருந்தால் அதை அந்த மனிதனுக்கு சுவனம் வழங்கப்படும். தீமைகளாக இருந்தால் அதற்குரிய தண்டனை பெற்ற பிறகு சுவனத்திற்கு வருவார் என்பதெல்லாம் ஒரு முஸ்லிமினுடைய அடிப்படையான நம்பிக்கை இல்லையா? குர்ஆன் சொல்ல சொல்கிறது, அல்லதி கலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா.
மனிதர்கள் இந்த உலகத்தில் பிறந்து மரணிக்கக்கூடிய காலங்களில் யார் மிக நற்காரியங்கள் புரியக்கூடியவர்கள், அழகிய அமலை செய்யக்கூடியவர்கள் என்பதை பரிசோதிப்பதற்காக வேண்டித்தான் மரணத்தையும் ஜனனத்தையும் படைத்திருப்பதாக குர்ஆன் சொல்லுகிறார். நம்முடைய நம்பிக்கையும் அதுதான், நம்முடைய இலக்கும் அதுதான், நம்முடைய பயணங்களும் அதை நோக்கியதாகத்தான் இருக்க வேண்டும். அதனால்தான் விஞ்ஞானத்தை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி, வியாபாரத்தை பற்றி, குடும்பவியலை பற்றி பேசுகிற எல்லா இடங்களிலேயும் குர்ஆனும் ஹதீஸும் மறுமையினுடைய வார்த்தைகளை சொல்லாமல் போகாது. அறிவியலை பற்றி பேசுகிற இறைவன் இந்த குர்ஆனை அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று சொல்லுகிறார். பேசுவது அறிவியலை பற்றி, குர்ஆனை எதற்கு சிந்திக்க வேண்டும்? இந்த அறிவியல் உங்களை பிரமிப்பூட்டுகிறது இல்லையா? இந்த வானம் உங்களை ஆச்சரியப்படுத்துகிறது இல்லையா? இந்த மலைகள் ஆச்சரியப்படுத்துகிறது. கடலை பார்க்கிற போது மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒன்று என்று நீங்கள் பிரமிக்கிறீர்களே, அந்த ஒன்று நான் தான். இந்த இயற்கை எழில் உங்களை வசீகரப்படுத்துகிறது இல்லையா? உங்களுக்குள்ளே இருந்தே உங்களுக்கு ஒரு துணையை நாம் வழங்கியிருக்கிறோம் இல்லையா? மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒன்று, அந்த வல்லமை நான் தான், சிந்தித்து பாருங்கள் என்று குர்ஆன் சொல்கிறார். பரவலாக எல்லா இடங்களிலேயும் மறுமையினுடைய சிந்தனையை குர்ஆன் விதைத்துக் கொண்டே போகிறது. இன்னும் சொல்ல போனால் எல்லா நன்மைகளும் செய்ய வேண்டிய மூமின்கள் குறிப்பாக சில நாட்களில், சில நேரங்களில் சில அமல்களை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் வலியுறுத்தியிருக்கிறார். எல்லா நாட்களிலேயுமே நல்லவன் செய்யணும் தான். ஆனால் சில குறிப்பான நாட்களில் செய்யப்படுகிற காரியங்களுக்கு அல்லாஹ்விடத்திலேயும் ரசூலிடத்திலேயும் உயர்ந்த அந்தஸ்து முக்கியத்துவமும் இருக்கிறது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு மாறி மாறி சொல்லி தந்திருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானுடைய மாதம், இந்த மாதம் ஷாபானுடைய மாதத்தில் வழமைக்கு மாற்றமாக நோன்பு வைப்பார்கள். மற்ற மாதங்களில் சில நேரம் நோன்பு வைப்பாங்க, விடுவாங்க. ஆனா ரமலானுடைய மாதத்திற்கு முன்பு இந்த ஷாபானுடைய மாதத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடுதலாக நோன்பு வைப்பார்கள். எந்த அளவுக்குன்னா நோன்புடைய தொடர்ச்சி கடைசியில ரமலானை போய் தொடும். உசாமா இப்னு ஸைத் போன்ற சஹாபிகள் எல்லாம் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த மாதத்தில் மட்டும் இந்த அளவுக்கு நீங்கள் அதிகமான நோன்பு வைக்கிறீர்கள், மற்ற மாதங்களில் நீங்கள் அப்படி செய்வதில்லையே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு விடை கூறுகிறார்கள், இந்த மாதம் இருக்கிறது ஷஹ்ருன் துர்ஃபா ஃபீஹில் அமால் இலா ரப்பில் ஆலமீன்.
இந்த மாதங்களில் அடியார்களுடைய வணக்க வழிபாடுகள் ஏடுகள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகிறது, சமர்ப்பிக்கப்படுகிறது. அப்படி அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே நான் செய்த வணக்க வழிபாடுகள், என்னுடைய அன்றாட வாழ்வியல் செயல்பாடுகள் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகிற போது நான் என்ன ஆசைப்படுகிறேன் தெரியுமா? ஃபஉஹிப்பு அன் யுர்ஃப அமலி வான சாயிமுன். எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தூங்கிக் கொண்டிருப்பவர் தூங்கிக் கொண்டிருக்கிறார், கடைவீதிகளில் சுற்றி கொண்டிருப்பவர் கடைவீதிகளில் சுற்றி கொண்டிருக்கிறார், உலகத்தினுடைய இன்ன பிற காரியங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவருடைய நிலை அப்படியே அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும். மாற்று கருத்தே கிடையாது. அல்லாஹ் அதை பார்த்து முகம் சுளிப்பான். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிற போது வான சாயிமுன், நான் நோன்பு வைத்தவனாக இருக்கிறேன். அல்லாஹ் அதை பார்த்து பூரிப்படைவான். என்னுடைய ஆமால் நாம அல்லாஹ்விடத்தில் காட்டப்படுகிற போது அது அல்லாஹ்வை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய பெரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நம்மை விரும்பியிருக்கிறார்கள் என்றால், அதை செய்திருக்கிறார்கள் என்றால், கூடுதல் முயற்சி எடுத்திருக்கிறார்கள் என்றால் இந்த உம்மத்து செய்ய வேண்டாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற மாதங்களை விட இந்த மாதங்களில் பெருமுயற்சி எடுத்திருக்கிறார்கள் என்றால் அது நமக்கு ஒரு பாலபாடம் இல்லையா? இதுதான் நமக்கான முன்னோடி. உலகத்தில் எவ்வளவு வேகமாக சென்று கொண்டிருந்தாலும் இந்த மாதத்தில், இந்த ஷாபானுடைய மாதத்தில், எந்த மாதத்தை நபி அவர்கள் சொன்னார்கள்? ஷாபான் ஷஹரி சொன்னாங்க. இந்த மாதம் எனக்கான மாதம் தான். முழுக்க முழுக்க நற்காரியங்களை கொண்டு இந்த மாதத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிரப்பினார்கள். இந்த ஆர்வம் தான் அப்படியே சஹாபாக்களை தொற்றிக் கொண்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய இந்த முக்கியத்துவம் சஹாபாக்களிடத்தில் அப்படியே பார்க்கலாம். இன்றைக்கு சஹாபாக்களை பற்றி பேசுகிற போது அந்த வரலாறுகள் அவ்வளவு எழுச்சியோடு அவ்வளவு உற்சாகத்தோடு இருப்பதற்கான காரணம் என்ன? அவர்கள் பொருளாதாரத்தில் மிக குறைந்தவர்கள் தான். ஆனால் மறுமையின் சிந்தனையிலே அவர்கள் ஒப்பற்றவர்களாக இருந்தார்கள். தங்களுடைய இலக்கை மறக்காதவர்களாக இருந்தார்கள். இந்த உலக வாழ்க்கையினுடைய மாயை எந்த இடத்திலேயும் அவர்கள் மாற்றிவிடவே இல்லை. சஹாபாக்கள் இல்லையா? ஆச்சரியமாக இருக்கிறது சில ஹதீசுகளை பார்க்கிற போது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து சில சஹாபாக்கள் கேட்கிறார்கள். அவங்க வெறும் வேட்டி தான் கட்டியிருக்காங்க, போட்டுக்க துணி கூட கிடையாது, மேல போட துணி இல்லை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அவர்களுக்கு பேரு ஃபுகராவுல் முஹாஜிரின் என்றுதான் பெயர், ஏழை முஹாஜிர்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை பாருங்க. நாயகமே, செல்வந்தர்கள் எங்களை போன்றே தொழுகிறார்கள், நாங்களும் தொழுகிறோம், அவங்களும் தொழுகிறார்கள், நாங்களும் நோன்பு வைக்கிறோம், அவர்களும் நோன்பு வைக்கிறார்கள். ஆனா அவர்கள் கூடுதலாக தான தர்மம் செய்கிறார்கள், அவர்கள் கூடுதலாக தங்கள் பொருளாதாரத்தை வைத்து அடிமைகளை உரிமை விடுகிறார்கள். இதெல்லாம் எங்களால செய்ய முடியலையே, அப்புறம் எப்படி நன்மைகளில் போட்டி என்பது பொருத்தமாக இருக்கும்? எங்களை விட அவர்கள் முந்தி விடுகிறார்கள். தஹப அஹ்லு துசூரி பி தரஜாத்தில் உலா வ நஈமில் முகீம். அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தை பெற்று விடுகிறார்கள். நிரந்தரமான சுவனத்தை அவர்கள் அடைவதற்குண்டான வாய்ப்புகள், வசதிகள் அதிகமாக இருக்கிறது. எங்களுக்கு அது இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க இவ்வளவு ஆர்வத்தோடு கேட்பதால் உங்களுக்கு நான் ஒரு நற்காரியத்தை சொல்லித் தருகிறேன். அதை செய்தால் இவர்களை முடித்து விடலாம். உங்கள்கிட்ட பொருளாதாரம் இல்லை, அதனால் நீங்கள் தர்மமும் தர முடியாது, அடிமைகளை வாங்கி உரிமையும் விட முடியாது. ஆனா இந்த அமலை செய்தால் இவர்களை அடைத்து விடலாம், மற்றவர்களை விட நீங்கள் முந்தி விடலாம். சொல்லுங்களேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரகசியமா சொல்லிக் கொடுக்கிறாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு முப்பத்தி மூன்று தடவை சுபஹானல்லாஹ், முப்பத்தி மூன்று தடவை அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி மூன்று தடவை அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர்களை நீங்கள் அடைந்து விடுவீர்கள், மற்றவர்களை விட முந்தி விடுவீர்கள். சஹாபாக்கள் இல்லையா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை அப்படியே பின்பற்றினார்கள். தொழுகை முடிஞ்சு துவா முடிஞ்சு எல்லாரும் போனாலும் இந்த ஏழை சஹாபாக்கள் மட்டும் உட்கார்ந்து ஏதோ ஓதிக்கொண்டு இருக்கிறார்கள். அமைதியாக முணுமுணு என்று ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்த செல்வபலம் படைத்த சஹாபாக்கள் யோசிக்கிறாங்க, என்னமோ ஓதிக்கிட்டே இருக்காங்களே. விசாரிச்சு பார்த்ததுல விவரம் தெரிஞ்சிருச்சு. என்ன இன்னும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்டிருக்காங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இப்படி ஓதுனா சுவனத்திலே முந்தி சென்று விடலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள் தெரிஞ்ச உடனே இப்ப பணபலம் படைத்த சஹாபாக்கள் உட்கார்ந்து ஓதுகிறார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல ஏழை சஹாபாக்கள் தங்களுடைய ஏழ்மையை பொருட்படுத்தல, தங்களுடைய பொருளாதார வறுமையை அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லை. எங்களுக்கு ஆடை வேண்டும் கேட்கல, மறுமையில் நாங்கள் முந்த வேண்டும் என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்ததை ரகசியமாக செய்து வந்தார்கள். அல்லாஹ் அக்பர். செல்வ படைத்த சஹாபாக்களும் அவர்கள் போனா போகட்டும்னு காம்ப்ரமைஸ் ஆகல, நாங்களும் அதை செய்கிறோம் என்று அவர்கள் போட்டி போட்டுக் கொண்டு அந்த தஸ்பீஹை ஓதினார்கள்.
ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, ராவிகள் அறிவிக்கிறார்கள், இதை பார்த்த உடனே ஏழை சஹாபாக்களுக்கு ஆதங்கம். யா ரசூலல்லாஹ், நீங்க எங்களுக்கு தான் சொல்லிக் கொடுத்தீங்க, எங்களுக்கு தான் சொல்லிக் கொடுத்தீங்க, நாங்க உட்கார்ந்து தான் ஓதிட்டு இருந்தோம். இப்போ எங்களுடைய சகோதரர்களும் அதை கேட்டுவிட்டு அவர்களும் அமல் செய்கிறார்கள். இப்ப என்ன செய்யறது? இப்ப நன்மைகளில் எங்களை விட அவர்கள் முந்தி விடுவார்களே. கேள்வியினுடைய நோக்கம் அதுதான். நாங்கள் ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருப்போம் என்று நினைத்தோம். இப்பொழுது நாங்கள் செய்யக்கூடிய அந்த ரகசியமான அமலை அவர்களும் செய்கிறார்களே, இருவரும் இப்பொழுது ஒரே நிலையில் இல்லை, எங்களை விட முந்தி விடுவார்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், ஸாலிக ஃபதுலுல்லாஹ் யூதீஹி மன் யஷா. தங்கைக்குரியவர்களே, இந்த வார்த்தைகளை நீங்கள் ஞாபகத்தில் வைக்க வேண்டும். ஸாலிக ஃபதுலுல்லாஹ், நற்காரியங்கள் செய்வதற்கான வாய்ப்பு அல்லாஹுவால் வழங்கப்படுகிறது. யூதீஹி மன் யஷா, அதை தான் நாடியவருக்கு அல்லாஹ் வழங்குகிறார். நான் நினைத்தால் திக்ர் செய்துவிட முடியாது, நான் நினைத்தால் நோன்பு வைத்துவிட முடியாது, நான் நினைத்தால் குர்ஆன் ஓதிவிட முடியாது. அல்லாஹ் நாட வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், அவர்களும் அந்த திக்ரை ஓதினார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு நாடி இருக்கிறான், நாடியவருக்கு அல்லாஹ் வழங்குகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய பெருமக்களே, அப்படி என்றால் நற்காரியங்களை கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஷாபானுடைய மாதத்தை அலங்கரித்தார்கள், நிரப்பினார்கள். சஹாபாக்கள் தங்களுடைய எல்லா காரியங்களிலேயும் இப்படிப்பட்ட ஆர்வமிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதாவது ஒரு சமூகத்தில் ஒரு சில பேர் அப்படி இருக்க முடியும், எல்லாரும் அப்படி இருக்க முடியுமாங்கிற கேள்விக்கு பதில் முடியும் என்றால் அது சஹாபாக்களாக மட்டும்தான் இருக்கும். ஒரு சில பேர் என்னைக்குமே எல்லா விஷயங்களையும் ஆர்வமாக, தன்முனைப்பாக, ஒரு முன்னோடியாக இருப்பார்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்து அல்ல. ஆனால் சஹாபாக்கள் காலத்தை பொறுத்தவரை ஏ டு Z, பெரிய பெரியவர்கள் தொடங்கி சிறியவர்கள் வரை, பெண்கள், ஆண்கள், வயோதிகர்கள் எல்லோருமே மார்க்க விஷயங்கள்ல முன்னோடிகளாக, ஆர்வம் மிக்கவர்களாக, ஒப்பற்றவர்களாக திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் நாம் கவனத்தில் வைக்க வேண்டிய செய்தி. இல்லாட்டி இந்த அந்தஸ்து அடைய முடியுமா? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை இந்த உலகத்திலே பெற்றவர்கள் என்கிற நற்பாக்கியத்தை அவர்களால் பெற்றிருக்க முடியுமா? தங்கைக்குரியவர்களே, நாம் அப்படிப்பட்ட ஆர்வங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்துக் கொண்டிருப்பது ஏதோ சத்தம் கேட்குது. பின்னாடி வந்தவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவுக்கு போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே சப்புக்கு முன்னாடியே ருக்கு செஞ்சிட்டார், தக்பீர் கட்டி ருக்கு செஞ்சிட்டார். முறைப்படி அவர் எங்க வந்து சேர்ந்திருக்கணும்? அபா பக்கரா ரலியல்லாஹு தஆலா என்கிற சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவுக்கு சென்று விட்டார்கள் என்று தெரிந்த உடனே பள்ளிவாசல் வாசல்லே தக்பீர் கட்டி ருக்கு செஞ்சுட்டு ருக்குலேயே வந்து பெருமானாரோடு இணைகிறார்.
அவர் ஏன் அப்படி செஞ்சாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொழுது கொண்டிருக்கும் போது எப்பொழுதுமே தக்பீர் தஹ்ரீமா வந்து தொடக்கூடிய வடமை உள்ளவர்கள். அன்றைக்கு ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத காரணங்களால் தப்பி போய்விட்டது. இந்த ரக்காத்து தப்பி போயிருமோங்கிற பதட்டத்தில் அவர் அவ்வாறு செய்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடிச்சாச்சு. அல்லாஹ் அவர்களுக்கு அறிவித்து கொடுத்தார், அம்மா அந்த தப்புக்கு முன்னாடியே ருக்கு செஞ்சது யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. நபியவர்கள் முன்னால் தொட வைத்தார்கள், பின்னால் நடந்தது எப்படி தெரியும்? அல்லாஹ் காட்டி கொடுத்தான். அல்லாஹ்வுடைய வல்லமைக்கு அது ஒரு பெரிய விஷயம் இல்லையே. நபியவர்கள் கேட்டார்கள். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யார் சொல்லலாம், நான் தான் அப்படி செஞ்சுட்டேன். நபியவர்கள் சொல்கிறார்கள், ஜாதகல்லாஹு ஹிர்சன், அல்லாஹ் உங்களுடைய பேரார்வத்தை அதிகப்படுத்தட்டும், வலா தஅூத், இனிமேல் அப்படி செய்யாதீங்க. உங்களுடைய ஆர்வம் பேரார்வத்தினால் அப்படி செய்தீர்கள், இனிமேல் அப்படி செய்ய வேண்டாம். சஹாபாக்களுக்கு பொதுவாக அறிவித்தார்கள், தொழுகைக்கு முன்னாடியே வாங்க, வருகிற போது ஓடி வராதீர்கள். வலைக்கும் பி சகீனா வல் வகார், வருகிற போது கண்ணியமாக, தொழுகைக்கு வருகிற போது நிதானமாக வாருங்கள். இது ஒன்றும் கடைசி தொழுகை இல்லையே, ஒருவேளை தப்பி போயிருச்சு என்று சொன்னால் எழுந்து நின்று ஒரு ரக்காத்து தொழுது கொள்ளலாம். வேகமாக ஓடி வரவோ உங்களுடைய கண்ணியத்தை இழக்கும்படியாக நீங்கள் அவசரப்பட வேண்டாம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரை பார்த்து? வாங்கி சொல்லுகிற போது பள்ளியில் இருப்பார்கள் அந்த சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள். அவர்கள் அனைத்து காரியங்களிலேயும் ஆர்வப்பட்டவர்கள், வேகப்பட்டவர்கள். நபி அவர்கள் அவர்களை நிதானப்படுத்தினார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, இப்படிப்பட்ட மேன்மக்களுடைய சரித்திரத்தில் உள்ளவர்கள். அப்போ இந்த ஷாபானுடைய மாதம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நன்மைகளை கொண்டு நிரப்பக்கூடியதாக, நன்மைகளை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஒரு மாதமாக இருக்க வேண்டும். நன்மைக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. ஒருத்தர் நன்மை செய்கிறார், அது ஒரு பக்கம். நன்மை செய்யணும்னு நினைக்கிறார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கிறான், என்னுடைய மலக்குகளிடத்தில் நான் சொல்கிறேன், என்னுடைய அடியார் ஒரு நற்காரியத்தை செய்யணும்னு ஆசைப்படுறார். உதாரணத்துக்கு நாளையிலிருந்து தஹஜ்ஜத் தொடரணும்னு ஆசைப்படுறார், முடிவு பண்றார், அலாரம் வைக்கிறார். வச்சுட்டு படுத்தா எப்பயும் போல மூணாவது அலாரத்துக்கு தான் எழுந்திருக்கிறார். முதல் அலாரத்தை தலையை தட்டி, ரெண்டாவது அலாரத்திலையும் தலையை தட்டிட்டார், மூணாவது அலாரத்துல தான் எழுந்திருக்கிறாரு. பார்த்தா பஜ்ருடைய பாங்கு சொல்லியாச்சு, பள்ளிக்கு வந்துட்டார். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், என்னுடைய நல்லடியார்கள் ஒரு நற்காரியத்தை செய்ய வேண்டும் என உறுதி கொண்டு விட்டால் அவர்கள் அந்த காரியத்தை செய்ய முடியாமல் போகிற போது அவர்களுக்கு அந்த நன்மையை நான் எழுது எழுதும்படி கூறுகிறேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். நன்மைக்கு மட்டும்தான் இப்படி. நன்மை செய்ய முடிவெடுத்து விட்டால் செய்ய முடியல, தஹஜ்ஜத் தொட முடியல, ஒரு தான தர்மம் கொடுக்கணும்னு நினைச்சு முடிவு பண்ணிட்டார், நியத் வச்சுட்டார், தர முடியல, அதை தந்ததை போல நன்மையை அல்லாஹ் எழுதுகிறார். சரி, தர்மம் செஞ்சுட்டாரு, ஒன்றிற்கு பத்து நன்மை எழுதுகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய பெருமக்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது தேவை, மறுமை என்பது அவசியம். இந்த உலக வாழ்க்கை என்பது நான் கடந்து போகிற பாதை. அல்லாஹ்விடத்திலே சென்று நான் திருமணம் முடித்தேன், பிள்ளைகள் பெற்றெடுத்தேன், வியாபாரம் செய்தேன் என்பதை கொண்டு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுவிட முடியும் என்றிருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செய்திருக்க மாட்டார்களா? கால் வீங்க நின்று தொட வேண்டிய தேவை என்ன? சஹாபாக்கள் மயக்கம் போட்டு விடுகிற அளவுக்கு அவர்கள் தொட வேண்டிய தேவை என்ன? போதுங்க, கொஞ்சம் குறைச்சிக்கங்க, ஏன் இவ்வளவு அதிகமா குர்ஆன் ஓதுறீங்க என்று சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிதானப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? மயங்கி விழுந்து விடுவோம் என்று தெரிந்துமே கயிறை கட்டி கொண்டு பெண்கள் தொட வேண்டிய அவசியம் என்ன? சங்கைக்குரியவர்களை, அப்படியெல்லாம் செய்யுங்கன்னு நம்ம சொல்லலை. நம்முடைய அன்றாட வணக்க வழிபாடுகளில் கொஞ்சம் கூட்டிக் கொள்ள வேண்டும். நற்காரியங்கள் தவறும் போது ஒரு வருத்தம் வருது பார்த்தீங்களா, அதுதான் மூமினுடைய அடையாளம். நற்காரியங்கள் செய்ய முடியாமல் போய்விட்டது என்கிற ஒரு வருத்தம், மனதில் ஒரு வேதனை அப்படி வருகிற போது அது ஈமானுடைய அடையாளமாக பார்க்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அசர் தொழுகை வந்திருக்கு தப்பி போச்சா, கண்ணமா உத்திர அஹ்லுஹு வ மாலுஹுண்டான். அவருடைய குடும்பம் போயிட்டா எப்படி வருத்தப்படுவாரோ, அவருடைய பொருளாதாரம் அவரை விட்டு சென்று விட்டால் எப்படி வேதனைப்படுவாரோ, அப்படி வேதனைப்படணும்னா இன்னும் என்ன அர்த்தம்? அந்த தொழுகைக்கான முக்கியத்துவம் அந்த அளவுக்கு நம்முடைய மனதில் இருக்க வேண்டும், அதன் வருத்தம் வெளிப்பட வேண்டும் என்றார்கள். சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தார்கள். அநேகமாக அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்களாக இருக்கலாம் என்று கருதுகிறேன். தஹஜ்ஜுத் தொடக்கூடிய பழக்கம் அன்னைக்கு தொட முடியல, தூங்கிட்டாங்க. எழுந்திருச்சு ஒரே அழுக, வருத்தம். அடுத்த நாள் காலையில தஹஜ்ஜுக்கு ஒருத்தர் வந்து எழுப்புறாரு, ஏங்க தஹஜ்ஜுக்கு நேரமாச்சு எழுந்துருங்க. யாருப்பா இந்நேரத்துல இருந்து எழுப்புற? நான் தான் ஷைத்தான். எப்பா நீ தான் நல்ல காரியத்துக்கெல்லாம் வந்து உதவி பண்ண மாட்டிய, நீ என்ன எழுப்பிடுற? இல்ல இல்ல, நேற்று நீங்க தஹஜ்ஜுத் தொடாத காரணத்தினால் வேதனைப்பட்டு அழுதீர்கள் இல்லையா, அந்த வருத்தப்பட்டதற்காக வேண்டி தஹஜ்ஜுத் தொழுதா கிடைக்கக்கூடிய நன்மையை விட பன்மடங்கு நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு தந்து விட்டார். அதுக்கு பேசாம எழுப்பி விட்டு நீங்க தஹஜ்ஜுத் தொழுது கொஞ்சம் நன்மையோட போனான்னு தான் எழுப்பிட்டேன் நான். அதாவது நாம் வருத்தப்படுவதும் ஒரு நற்காரியத்தை செய்ய முடியவில்லையே என்கிற ஆதங்கமும் கூட அல்லாஹ்விடத்தில் நன்மைக்குரியது என்று சொன்னால், சங்கைக்குரியவர்களே, நாம் எந்த அளவிற்கு இதில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஏன்னா நன்மையை கொட்டி தரக்கூடிய இது போன்ற மாதங்களில், இது போன்ற நேரங்களில், இது போன்ற இடங்களில் கூட நாம் கவனக்குறைவாக இருப்பது என்பது ஷைத்தானுடைய ஒரு சூழ்ச்சி தானே.
உலக விஷயங்கள்ல நாம் அசட்டையாக இருந்து விடுகிறோமா? இல்லையே. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, திங்கட்கிழமை வியாபாரத்திற்கு போகாமல் இருந்து விடுகிறார்களா? என்னங்க வீட்டில் இருக்கீங்க, வியாபாரத்துக்கு போறது மறந்துட்டேன் யாரும் சொல்லுவார்களா? இல்லையே. நம்முடைய தொழில் போக நான் மறந்து விட்டேன் என்று யாரும் சொல்வதில்லை. சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் மார்க்க விஷயத்தில் மட்டும் நமக்கான அசட்டை இருக்கிறதே, இது அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றுத் தரும், சைத்தானுடைய சூழ்ச்சியாக இருக்கிறது. பிறகு பார்த்துக் கொள்ளலாம், இப்ப என்ன அவசரம்? இது சைத்தானுடைய ஆயுதம். இப்ப என்னங்க அவசரம்? தாடி இன்னும் நிறைக்கட்டும், இன்னும் கொஞ்சம் வயசாகட்டும், அப்புறம் போய்க்கலாம் ஹஜ்ஜுக்கு. இப்ப என்ன அவசரம், இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும் என்பது சைத்தானுடைய பெரிய ஆயுதம். சில நேரங்களில் இது அல்லாஹ்வுடைய நற்பாக்கியத்தை விட்டு நம்மை தூரமாக்கி விடுவோம். அல்லாஹும் ரசூல் இதை விரும்புவதில்லை. வரலாற்று ரீதியாக நாம் சொல்ல சொல்லிவிட முடியும். தபூக் போருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரையும் பரப்படும்படி சொல்லிட்டாங்க. எல்லாரும் பரப்பட்டாச்சு. சில சஹாபாக்கள் மதீனாவுடைய சில மனிதர்கள் மட்டும் பரப்படலை. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், ஹிலால் இப்னு உமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, முராரத் இப்னு ரபியா போன்ற மூன்று சஹாபாக்கள் அந்த போருக்கு போக முடியல. கஅப் இப்னு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, அந்த போருக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க, நம்மகிட்ட தான் விலை உயர்ந்த ஒட்டகம் இருக்க, வேகமா போய் சேர்ந்துடலாம் நினைச்சு நான் அமைதியா இருந்துட்டேன். ஒரு நாள் கடந்தது, இரண்டு நாள் கடந்தது, மூன்று நாள் கடந்தது, கடைசியில் போருக்கே போக முடியல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் போருக்கு போயிட்டு திரும்ப வந்துட்டாங்க. வந்தா நபி அவர்கள் விசாரிப்பாங்க, யாரெல்லாம் போருக்கு வரலன்னு விசாரிப்பாங்க. அப்படி விசாரிக்கும் போது மதீனாவில் இருந்த முனாஃபிக்கீன்கள், நயவஞ்சகர்கள் வந்து ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி சரி சரின்ட்டாங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்றது பொய்க்காது. நபி அவர்கள் சரி என்றார்கள். முஃபஸ்ஸிர்கள் கூறுகிறார்கள், சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட மனிதர்கள் போருக்கு வர முடியாமல் போனதற்கான காரணத்தை சொன்னார்களாம். சரி சரி சரின்ட்டார். இந்த மூணு பேர் வந்தாங்க. அவங்க சொன்ன வார்த்தை, உங்கள்கிட்ட பொய் சொல்ல விரும்பலை, பொய் சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு காட்டி கொடுத்துருவான், அதனால நாங்கள் பொய் சொல்ல விரும்பலை என்று சொன்னவுடன் அல்லாஹ்வுடைய உத்தரவு வருகிற வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அவர்களை தள்ளி வைத்தார்கள். பள்ளிக்கு வருவாங்க, யாரும் பேச மாட்டாங்க. இவர்கள் சலாம் சொல்லுவார்கள், ஆனால் யாரும் சலாம் சொல்ல மாட்டார்கள். வீட்டில் மனைவியோடு இருப்பார்கள், ஆனால் இல்லறத்தில் அவர்கள் ஒன்று சேர முடியாமல் இருப்பார்கள். இந்த ஐம்பது நாள் அந்த மூன்று சஹாபாக்களுக்கும் இருந்த வேதனை குர்ஆன் சொல்லுகிறது. சங்கைக்குரியவர்களே, ஹத்தா இதா லாக்கத் அலைஹிம் அர்து பிமா ரஹபத், பூமி விசாலம்தான், ஆனா இவர்களுக்கு நெருக்கடியாக இருந்தது. அல்லாஹ் சொல்லுகிறார், எவ்வளவு கஷ்டமா இருக்கும். சஹாபாக்களை பார்க்கிறார்கள், பேச நினைக்கிறார்கள், ஆனால் யாருமே பேசல. அல்லாஹ் சொல்லுகிறான், வலாக்கத் அலைஹிம்.
அன்ஃபுஸுஹும், அவர்கள் வாழ்வதே மிக கஷ்டமாகிவிட்டது. பேசாம மூத்தா போயிடலாமான்னு ஒரு எண்ணம் வரும் தெரியுமா? அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான மனோநிலைக்கு அவர்கள் மாறுகிறார்கள். என்ன தப்பு செஞ்சுட்டாங்க? ஓருக்கு இதோ போயிடலாம் நினைச்சாங்க. அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு கவனக்குறைவின் காரணத்தினால் போக முடியாமல் போனது. அல்லாஹ் ரசூலும் மார்க்க விஷயங்களில் ஏற்படுகிற கவனக்குறைவை அவர்கள் விரும்புவதில்லை என்பதற்கான உதாரணம். சங்கைக்குரியவர்கள், அப்படி என்றால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் எந்த அளவுக்கு அதில் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் நாம் யோசிக்க வேண்டும். தொழுகையாகட்டும், நம்முடைய வணக்கங்களாகட்டும், இன்னும் அடுத்த மாதம் ரமதான் வரப்போகிறது இல்லையா? அப்ப இந்த மாதத்திலே ரெடியாகணுமா இல்லையா? ரமலானுக்கான முன் தயாரிப்பாக நாம் இன்று முதல் கூடுதலாக ஒரு பத்து ரக்காத்து தொழுவது, திக்ரி செய்வது, தஸ்பீஹ் செய்வது, குர்ஆன் ஓதுவது என்று நற்காரியங்களை கூட்டிக் கொண்டே போக வேண்டுமா இல்லையா? வாய்ப்பு கிடைக்கிற போது நோன்பு வைப்பது என்கிற ஒரு திட்டமிடுதலை சங்கைக்குரிய பெருமக்களை நாம் முன்னெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் ரமலான் வருகிற போது ரமலானை உத்வேகத்தோடு நம்மால் எதிர்கொள்ள முடியும். அப்ப நற்காரியங்கள் மீது உண்டான ஆர்வம் இருக்கிறதே நம்மை அல்லாஹ்விடத்திலே நெருக்கி வைக்கும், இந்த உலகத்தினுடைய மாயையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான ஒரு உதவி புரியும் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். வல்ல நாயன் மறுமையினுடைய சிந்தனைகளை நமக்கு அதிகப்படுத்துவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் இல்லையா, யா அல்லாஹ், எந்த நற்காரியத்தை செய்தால் உன்னிடத்தில் நெருக்கி வைக்குமோ அப்படிப்பட்ட நற்காரியத்தினுடைய பிரியத்தை கூட கேட்டார். அல்லாஹ் மர்சுக்னி ஹுப்ப அமலில்லதி யுகர்ரிபுனி இலா ஹுப்பிக, எதை செய்தால் உன்னுடைய நெருக்கத்தை பெற முடியுமோ அப்படிப்பட்ட நற்காரியத்தை செய்வதற்கான பிரியத்தை கொடுனாங்க. ஆசைப்பட்டால் தான் அந்த நற்காரியத்தை செய்ய முடியும். வல்ல நாயன் அப்படிப்பட்ட நற்காரியங்களின் மீது உண்டான பேர் ஆர்வத்தை இன்னும் இன்னும் நமக்கு அதிகப்படுத்துவானாக. நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் தஆலா அந்த ஆர்வத்தை தருவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.